வணக்கம் நண்பர்களே. நல்லா மழை பெய்யுது. இப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்கையில் இதுதான் நம்மளோட போன்சாய் மரங்கள், ஆலமரம், அரச மரம் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம கேக்டஸ் ஏரியாவுக்கு வந்தோம்னா நம்ம கேக்டஸில் பூத்துருந்துச்சுல நட்சத்திரம் வந்தால் ஒரு பூ. இன்னைக்கு இது வந்து 5 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூ. இந்த மழையிலையும் அது நல்லா தெளிச்சாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூ பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ஸ்டார் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சாலும் கேக்டஸ் ஃப்ளவர் நல்லா சிரித்த முகத்துடனே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி வளங்க. Thank you.